நம்ம Kolkata இந்தியால இருந்தாலும் அது எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்துக்கும் பக்கத்துல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் உண்டான அந்த உணர்வுகள் வந்து ரொம்ப மோசமானது.
12 வயசு பொண்ணை போய் இந்த மாதிரி பண்றதுக்கு எங்க இருந்து மேம் தைரியம் வருது? அந்த ஒரு பொண்ணு மட்டும் கிடையாது, 13 பொண்ணு இந்த மாதிரி அந்த 4 நாள் கேம்ப்ல இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
இது வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸோட மிகப்பெரிய டிராபேக். எப்படியாவது ஸ்கூல் பேர் ரீச் ஆகணும்.
இப்போ இந்த ஒரு குழந்தை வெளியே சொல்லுச்சு, அப்போ அந்த 3 ஸ்கூல்லையும் இதே மாதிரி தான் இருந்தா யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு? அவன் இதையே பொழப்பா பண்ணிட்டு இருக்கான். மிகப்பெரிய ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமாவை அந்த குழந்தைக்குள்ள கொண்டு வந்துரும். அசிங்கம் அப்படி கௌரவம் கௌரவம்ன்ற போர்வையில குழந்தைங்க மேல நடக்கக்கூடிய அபியூஸை மூடி மறைக்க போறோம். எதுக்கு படிப்பு? ஒரு கல்வி, ஒரு டீச்சர் படிச்சிருக்கீங்க, ஒரு நீதிபதியா இருக்காங்க, ஒரு அவங்கள படிச்சுட்டு தான் வராங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கீங்க, படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கீங்க. இந்த படிப்பு எதுக்கு உங்களுக்கு? தூக்கி குப்பையில போடுங்க. போக்சோ சட்டம் சிறப்பா இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளோ அதை ஹேண்டில் பண்ற அறிவு இல்லாம அந்த குழந்தைய மேலும் அபியூஸ் பண்றாங்க. நீங்க எப்போ ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்றீங்களோ அப்பதான் அது திரும்ப வளராது.
இப்போ ஹாஸ்பிட்டலில் பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலில் பாதுகாப்பு இல்லை, இப்போ பசங்கள்லாம் இப்போ உமன் சில்ட்ரன்ஸ்லாம் வந்து படிக்கவே கூடாதா?
ஆல்ரெடி இந்த பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் அப்படிங்கிற விஷயம் குழந்தைய மட்டும் இல்ல, குழந்தையை சார்ந்த பெண்களை பாதிக்குது. கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து மிகப்பெரிய சமூக பிரச்சனை.
நம்ம Kolkata விஷயத்தை பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம் மேம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் Krishnagiri மாவட்டத்தில் NCC கேம்புக்கு போன பொண்ணுக்கு 12 வயசு பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
Kolkata ல நடந்தது ஒரு அடல்ட் உமன், அதுவே வந்து நம்மளால தாங்கிக்க முடியல அப்படின்னும் போது ஒரு குழந்தை 12 வயசு குழந்தை அப்படின்னும் போது கட்டாயமா இது ரொம்ப மோசமானது. எங்கேயோ நம்ம Kolkata இந்தியால இருந்தாலும் அது எங்கேயோ நடந்த ஒரு விஷயத்துக்கும் பக்கத்துல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் உண்டான அந்த உணர்வுகள் வந்து ரொம்ப மோசமானது. குழந்தைக்கு அப்படின்னும் போது எல்லாருமே ஒரு மாதிரி பதட்டத்துக்கு உள்ளான ஒரு விஷயமா அதை நான் பாக்குறேன். என்னன்னா ஒரு பெண் அப்படின்றதுக்கும் ஒரு குழந்தைன்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ ஒரு பெண்ணுக்கு இந்த விஷயத்தங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க, கொஞ்சமாச்சும் ப்ரிகாஷன்ஸா இருப்பாங்க, செக்ஷுவல் அசால்ட்னா என்னன்னு தெரியும், அதுல இருந்து தப்பிக்கிறதுல அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கலாம். பட் ஒரு குழந்தைக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாத வயசுல அதை பத்தி எந்த அவேர்னஸும் கிடையாது. இப்போதான் அவங்களோட அடல்ட்ஹுட்டுக்கு நோக்கி போயிட்டு இருக்க ஒரு டைம்ல குழந்தைக்கு இப்படி நடக்கிறதுன்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமாவை அந்த குழந்தைக்குள்ள கொண்டு வந்துரும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம, அதை சொல்லலாமா வேணாமா, சரியா தப்பா இப்படின்ற எந்த புரிதலும் இல்லாம ஒரு மோசமான உளவியல் சிக்கலோட பிசிக்கல் அபியூஸுமே அந்த குழந்தை வந்து அனுபவிச்சிருக்குது. ஸோ இது இன்னைக்கும் நம்ம சமூகத்துல நடக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே குழந்தைன்னா என்னன்னா ஒரு வீக்கான ஒரு உயிரினம், ஒரு ஈஸி டார்கெட். அதே போலதான் அவனும் பாக்குறான், ஒரு ஈஸி விக்டிமா பாக்குறான், ஒரு ஈஸி டார்கெட். இந்த குழந்தைய அபியூஸ் பண்ணா வெளியில சொல்லாது, சொன்னாலும் நம்மளால ஈஸியா தப்பிச்சுக்க முடியும். அதே போலதான் இந்த சமூகமும் அசிங்கமா பாக்குது. எது அசிங்கம்? குழந்தை மேல அபியூஸ் பண்ண அவன் பண்ண வேலை தான் அசிங்கம். முன்னாடி எல்லாம் குடும்பம் தான் வந்து கௌரவம் போயிடுச்சு கௌரவம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் ஸ்கூலே அப்படிதான் சொல்லுது. நிறைய நிறைய
ஸ்கூலு, காலேஜ் எல்லாரும் அதை ஸ்கூல் கௌரவத்தை பார்க்குறாங்கிறத தவிர ஒரு குழந்தையோட இதுவை பார்க்க மாட்றாங்க.
இவ்ளோ வருஷமா குடும்ப கௌரவம் குடும்ப கௌரவம்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை எவ்வளோ அபியூஸ் பண்ணி அடக்கி வச்சாங்களோ அந்த விஷயம் வந்து மறையும்னு பார்த்தா அந்த குடும்ப கௌரவம்ன்ற அந்த கௌரவம் என்ன ஆகுதுன்னா ஸ்கூல் கௌரவம், காலேஜ் கௌரவம், ஆஃபீஸ் கௌரவம், அரசுக்கு மேல கௌரவம்னு சொல்லி கௌரவத்தை கொண்டு போய் பாதிக்கப்படுற பெண்களையும் குழந்தைங்களையும் விட்டுறாங்க. அந்த குழந்தைங்களால பெண்களால ஏற்படக்கூடிய அசிங்கமா அந்த விஷயத்தை பாக்குறது ஒரு மோசமான கலாச்சாரம். இது இப்போ சமீப காலமா ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்ஸ் சொல்றாங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ் சொல்றாங்க, காலேஜ் பிரின்சிபல் சொல்றாங்க, ஒரு கவர்மெண்ட் சொல்லுது, இது நம்ம நாட்டுக்கு அசிங்கம் அசிங்கம் அப்படி கௌரவம் கௌரவம்ன்ற போர்வையில இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் பெண்கள் மேல நடக்கக்கூடிய அபியூஸ, குழந்தைங்க மேல நடக்கக்கூடிய அபியூஸ மூடி மறைக்க போறோம்? இப்போ வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி இதை வந்து வெளியே கொண்டு வந்தது அந்த குழந்தையோட பேரண்ட். அந்த குழந்தை போய் முதல்ல சொன்னது அவங்களோட பிரின்சிபல்கிட்ட. ஸோ இந்த பிரின்சிபல் அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்காங்களே, அந்த ஸ்கூலுக்கு அவங்க தான் தலைமை. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஸ்கூல் மட்டும் கிடையாது, நிறைய ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர்ஸ்க்கு தெரிஞ்சே ஒரு போக்சோ கேஸு, ஒரு சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் நடக்குதுன்னா அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரோ பிரின்சிபலோ டீச்சரோ இது எதுக்காக இதை தூக்கி நம்ம தலையில சுமந்துக்கணும்? இது ரொம்ப, ஏன்னா அவங்க ஜென்ரேஷனுக்கு அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதெல்லாம் சாதாரணமான விஷயம் தானே, இதை கடக்காம அவங்களும் வந்திருக்க போறதில்ல, நானும் வந்திருக்க போறதில்ல, யாரும் வந்திருக்க போறதில்ல, இதை தடுக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு சைல்டுஹுட்டோட ஒரு பார்ட்டா பாக்குறாங்க. சைல்டு செக்ஷுவல் அபியூஸ் வந்து ஒரு குழந்தை அந்த சைல்டுஹுட்டோட ஒரு பார்ட் கிடையாது, அது ஒரு மோசமான ஒரு விஷயம், அதை ஸ்டாப் பண்ணணும், அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க. எல்லா குழந்தையும் அதை கடந்து தான், கிட்டத்தட்ட நிறைய பெண்கள், எல்லா பெண்களும் சைல்டு செக்ஷுவல் அபியூஸை கடந்து தான் வந்திருக்கும், இல்லாம கடக்காத ஆட்களே கிடையாது. ஆனா அதுக்காகவே அது ஒரு நார்மலான விஷயம் தான், அதை எல்லா பெண்களும் கடந்துதான் ஆகணும், எல்லா குழந்தையும் கடந்துதான் ஆகணும்னு யோசிக்கிறதை விட ஒரு கேவலமான சிந்தனை யாருக்கும் வேற கிடையாது.
டீச்சர்ஸும் அப்படிதான் மேம் சொல்லியிருக்காங்க. வீட்டில் சொல்லாத, வீட்டில் சொன்னால் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, பப்பாளி பழம் சாப்பிடு உனக்கு சரியாயிடும், வீட்டில் சொல்லாதன்னு தானே சொல்லியிருக்காங்க.
அதுவே அபியூஸ் தான். ஏன்னா இந்த போக்சோ சட்டத்துல வந்து மேண்டேட்டரி கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. செக்ஷன் இதுல வந்து ஒரு முக்கியமான செக்ஷன் இருக்கு, அதுல மேண்டேட்டரி கம்ப்ளைண்ட் பத்தி சொல்றாங்க. மேண்டேட்டரி கம்ப்ளைண்ட்னா என்னன்னா, ஒரு அடல்ட்டா உங்களுக்கு ஒரு குழந்தை வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது, அந்த குழந்தை சொல்லுதோ இல்ல எப்படியோ ஒரு விதமா தெரிய வருது அப்படின்னா நீங்க அதை இம்மீடியட்டா ரிப்போர்ட் பண்ணணும். ஒரு போலீஸ் கிட்டயோ, ஒரு மஜிஸ்ட்ரேட் கிட்டயோ, ஒரு சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட் கிட்டயோ, இல்ல 1098 கிட்டயோ, அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி கிட்ட நீங்க அதை ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா உங்க மேலேயே சார்ஜ் பண்ணுவாங்க, உங்க மேலேயே அந்த ரிப்போர்ட் எடுத்துப்பாங்க. அண்ட் அதுக்கு வந்து ஒரு 6 மந்த் வரைக்கும் தண்டனை இருக்கு. அதே போல ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, ஒரு ஸ்கூல் இருக்கு, பிரின்சிபல் இருக்காங்க, அவங்க இதை வந்து ரிப்போர்ட் பண்ணலைன்னா 1 இயர் வரைக்கும் அவங்களுக்கு 1 இயர்ல இருந்து தண்டனை இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து ஒரு மேண்டேட்டரி கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட ஒரு குழந்தை வந்து சொல்லுதுன்னா, இல்ல உங்க ஒரு குழந்தைய பத்தின விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்க கட்டாயமா அதை கம்ப்ளைண்ட் பண்ணணும். இல்லைன்னா அந்த குற்றத்துல உங்களுக்கும் பங்கு இருக்கு.
ஸோ ஒரு குழந்தைக்கு அப்படி நடக்குதுன்னா அதை நீங்க வந்து குடும்ப கௌரவம், ஸ்கூல் கௌரவம், பேர் கெட்டு போயிடும், யார் கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொல்றது, இப்படி சினிமால வர்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தை, அந்த ஒரு குழந்தை மட்டும் கிடையாது, 13 குழந்தைங்க.
13 குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி
சோ ஒரு குழந்தைக்கு நீ கரெக்டா அந்த குழந்தை சொல்லும் போது அதை தடுத்து இருந்தீங்கன்னா மீதி 11 12 குழந்தைய நீ காப்பாத்திருக்கலாம். இதுதான் இந்த சமூகத்தோட பிரச்சனை. நீங்க எப்போ ஒரு விஷயத்த ஸ்டாப் பண்றீங்களோ அப்பதான் அது திரும்ப வளராது. அப்போ அட்லீஸ்ட் அந்த குழந்தை தைரியம் போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்கு.
எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்காங்க, பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்காங்க, டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. கடைசியாக அவங்க பேரண்ட் கிட்ட சொல்ல சொல்ல தான் இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
எஸ். ஸோ இது நம்ம இதுல ஒரு நெகட்டிவ், இவ்வளோ பெரிய நெகட்டிவ் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவா நான் என்ன பாக்குறேன்னா, குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். என்னன்னா, அந்த குழந்தை பிரின்சிபல் கிட்ட சொல்லும் போது அவங்க சப்போர்ட் பண்ணல, அதை வந்து வெளியே சொல்லாத, பெரிய பிரச்சனை ஆக்காதுன்னு சொல்றாங்க. டீச்சர்ஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி பப்பாளி பழம் சாப்பிடு, அதை சாப்பிடு, அவ்வளோ கேவலமான ஒரு அட்வைஸ சொல்ல மாட்டாங்க.
அவங்க பசங்களா இருந்தால் அப்படி சொல்லுவாங்களா மேம்?
அவங்க ஆக்சுவலா நீங்க வேற, இப்பெல்லாம் வந்து அவங்க அவங்க குழந்தைங்களா இருந்தா கூட அவங்க என்ன பண்றாங்கன்னா மூடி மறைக்கணும்னு பாக்குறாங்க.
ம்.
எதுக்கு படிப்பு? ஒரு கல்வி, ஒரு டீச்சர் படிச்சிருக்கீங்க, ஒரு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு பிஎட் படிச்சுட்டு டீச்சரா வந்திருக்கீங்க, ஒரு நீதிபதியா இருக்காங்க, ஒரு அவங்களும் படிச்சுட்டு தான் வராங்க, ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கீங்க, படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கீங்க. இந்த படிப்பு எதுக்கு உங்களுக்கு? தூக்கி குப்பையில போடுங்க. போக்சோ சட்டம் சிறப்பா இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளோ, அந்த ஒரு போலீஸோ, ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸோ அதை ஹேண்டில் பண்ற அறிவு இல்லாம அந்த குழந்தைய மேலும் அபியூஸ் பண்றாங்க. அந்த குழந்தை கடைசியில எங்க போய் நிக்குதுன்னா, இது நம்ம வெளியே சொல்லாமே இருந்திருக்கலாம். இப்ப நீங்க அந்த பாப்பாவோட கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த கிருஷ்ணகிரியில அந்த குழந்தை போய் தைரியமா சொல்லியிருக்காங்க, பிரின்சிபல்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்கணும், அதை ஸ்டாப் பண்ணிருக்கணும் இமீடியட்டா. அவங்களுக்கு தெரியும் இதை ஸ்டாப் பண்ணணும்னு தெரியும், எல்லா டீச்சர்ஸ்க்கும் தெரியும். ஆனா நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம எதுக்கு இதில் தலையிடணும், நாளைக்கு கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க, நம்ம எதுக்கு இதை போய் சொல்லணும், ஸ்கூல் பேரு ஏன் என்னோட டைம் பீரியட்ல இப்படி நடந்துச்சுன்னா அது எனக்கு அசிங்கம். இந்த அசிங்கம் இது வந்து நம்ம மிஸ்பிளேஸ்டு ஷேம்னு சொல்லுவோம், மிஸ்பிளேஸ்டு கில்ட்டுன்னு சொல்லுவோம். யாருக்கு அசிங்கம் இருக்கணும், யாருக்கு அவமானம் இருக்கணும், யாருக்கு குற்ற உணர்வு இருக்கணும்?
இந்த அசிங்கத்தை பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு இந்த தைரியம்லாம் வருதுன்னு நினைக்கிறேன் மேம்.
அசிங்கம் இருக்கக்கூடாது, அவமானம் இருக்கக்கூடாது. இது யார் பண்றாங்களோ அவங்களுக்கு இருக்கணும். ஆனா இந்த சமூகமும் இந்த கலாச்சாரமும் பெண்கள் குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் இந்த அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொண்டு போய் அவன் மேல வைக்காம யாருக்கு பாதிப்பு நடந்துச்சோ அவங்க மேல வைக்கிறாங்க. சோ இது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைங்க பெண்கள் இது சொல்றதுக்கு அசிங்கப்படுறாங்க. 25 வயசு பொண்ணுக்கு நீங்க வந்து அதை சோசியல் கண்டிஷனிங் பண்ணி அவ்வளவு மன குழப்பங்களுக்கு நடுவுல அந்த பொண்ணு சொல்றதுக்கும் ஒரு குழந்தை உடனே போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சோ வளரக்கூடிய இளம் தலைமுறையினரை நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சேஃபா அவங்களோட உடல் பத்தி அவங்களுடைய பாதுகாப்பு பத்தி சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இந்த கலாச்சார குப்பை, இது பொம்பளை பிள்ளைங்க இப்படிதான் இருக்கணும், பொம்பளை பிள்ளைங்க மேல நடந்துச்சுன்னா அது அசிங்கம், வெளியே உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, உனக்கு வந்து கல்யாணம் நடக்காது, செக்ஷுவல் அபியூஸ் ஆன குழந்தைக்கு யாரு கல்யாணம் பண்ணிப்பா, அது ஒரு பேர் வந்துரும். இது இல்ல பேரு. இப்ப இருக்கிற குழந்தைங்க தெளிவா இருக்காங்க. இந்த குழந்தை 1098க்கு ஃபோன் பண்ணி சொல்லிச்சா ரொம்ப தைரியமான புள்ளன்னு பாராட்ட கத்துக்கோங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. இந்த புள்ள வந்து எல்லாருக்கும் போய் அதை சொல்லி கொடுத்துருக்கு, தைரியமா போய் இவ்வளோ பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு நீங்க பாராட்டுங்க, மேடை ஏத்துங்க குழந்தைங்க. அந்த ஸ்கூல்ல எந்த குழந்தை வந்து 1098 ஃபோன் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணதோ அந்த குழந்தைய அங்கீகரிங்க, அவார்டு கொடுங்க. அப்படிதான் நீங்க ஒரு சைல்ட் செக்ஷுவல் அபியூஸை ஸ்டாப் பண்ண முடியும். திரும்ப திரும்ப அந்த குழந்தைய அசிங்கப்படுத்தி அந்த குழந்தைய பண்ண தப்புன்னு சொல்லி இது வந்து ஸ்கூல் கௌரவம் அப்படின்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லை.
12 வயசு பொண்ணை போய் இந்த மாதிரி பண்றதுக்கு எங்க இருந்து மேம் தைரியம் வருது? அந்த ஒரு பொண்ணு மட்டும் கிடையாது, 13 பொண்ணு இந்த மாதிரி அந்த 4 நாள் கேம்ப்ல இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸ்கூல் விசாரிக்காத மேம் இந்த மாதிரி என்சிசி கேம்ப்லாம் உள்ள வர சொல்ல விசாரிக்க மாட்டாங்களா?
இது வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸோட மிகப்பெரிய டிராபேக். அவங்களுக்கு வந்து லாப நோக்கில் அவங்க மோஸ்ட்லி இயங்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது ஸ்கூல் பேர் ரீச் ஆகணும், எப்படியாவது ஸ்கூலுக்கு இந்த கிளைண்ட்ஸ் வர மாதிரி இந்த பிள்ளைங்களை கூட்டு வரணும். ஸோ என்சிசி அப்புறம் வந்து இல்லை இந்த ஸ்போர்ட்ஸு ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி ஏதோ ஒரு விஷயம் மூலமா ரீச் ஆகணும். இப்போ என்ன பண்றாங்கன்னா, இதுல கேஸ்ல என்ன ஆகுதுன்னா, சிவராமன் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, சிஆர்பிஎஃப் வீரர் ஒருத்தர், சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார், ரிட்டையர்ட் ஆனார். அவரும் இவரும் சேர்ந்துக்கிட்டு அவர் சிஆர்பிஎஃப்ல இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, இதே மாதிரி என்சிசி கேம்ப்ஸை ஆல்ரெடி மற்ற ஸ்கூல்ஸோட டைப் பண்ணி பண்ணிடுறாங்க. அதோட போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு காட்டுறாங்க, இந்த பிரின்சிபல்கிட்ட காட்டுறாங்க. சார் இந்த மாதிரி நாங்க என்சிசி கேம்ப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், உங்க ஸ்கூல்லயும் என்சிசி தான் நல்லா இருக்கும், பசங்களை அமுச்சு வைங்கன்னு சொல்லும்போது 41 குழந்தைங்களை அமுச்சு வைக்கிறாங்க. எதுக்காக அனுப்புறோம், யார் இவங்க, இவங்களுக்கு என்ன பேக்ரவுண்டு எதுவுமே தெரியாம 41 குழந்தைங்களை கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 2ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள்ள, சாரி 5 to 9 தெரியல, பட் ஒரு டைம் பீரியட் ஒரு 4-5 டேஸ்க்கு அனுப்புறாங்க.
எதுவுமே விசாரிக்காம 41 குழந்தை என்ன தைரியத்துல அனுப்புறாங்க?
குழந்தைங்களும் போறாங்க. அதுல என்ன பண்றானுங்கன்னா, மிலிட்ரி மாதிரி இது இருக்கணும்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் போடுறானுங்க. இந்த ஹவர்ஸ் வந்து கீழ் ஃப்ளோர் ஃபுல்லா பாய்ஸ், மேல் ஃப்ளோர் ஃபுல்லா கேர்ள்ஸு. 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஷிஃப்ட் மாறணும், நீங்க முழிச்சிருக்கணும், நீங்க தூங்கணும், மிலிட்ரி மாதிரி நாங்க என்சிசி ட்ரைனிங் கொடுக்குறோம்னு சொல்லி இந்த நைட்ல என்ன பண்றானுங்கன்னா, 4 மணி நேரத்துக்கு பெண்கள் பண்ணும்போது தான் அதுல ஒரு அந்த குழந்தைய 12 வயசு குழந்தைய அவன் வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த டைம்ல அந்த நைட்ல அந்த டைம்ல குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை போய் அந்த ரவுண்ட்ஸ் பார்க்க சொல்லும் போது அந்த பிள்ளைய அவன் அபியூஸ் பண்றான். அதுக்கப்புறம் அதே போல 12 கேர்ள் சில்ட்ரனை அபியூஸ் பண்றான். ஸோ இதை வந்து அந்த குழந்தை போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லும் போது தான் அந்த ஆள் என்ன பண்றாரு, இல்ல இல்ல இது வந்து வெளியே சொல்லாதீங்க, பெரிய விஷயம் ஆக்காதீங்கன்னு சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, இவன் இதுக்கு முன்னாடி நடத்த அந்த 3 என்சிசி கேம்ப்ல என்ன பண்ணிருப்பான்,
இப்போ இந்த ஒரு குழந்தை வெளியே சொல்லுச்சு, அப்ப அந்த 3 ஸ்கூல்லையும் இதே மாதிரி தான் இருந்தா யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு? அவன் இதையே பொழப்பா பண்ணிட்டு இருக்கான். ஒரு ப்ராப்பர் இவ்வளோ குழந்தைங்களை நம்பி ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அவன் யாரு எவன் வந்து ஆல்பம் எடுத்துட்டு வந்து காட்டிட்டாலும் அவன் கூட 41 குழந்தைங்களை அனுப்பிச்சு வச்சிருவாங்களா? இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி இல்லாம ஒரு ஸ்கூல் இயங்கும்.
ஸோ இதெல்லாம் நம்ம கட்டாயமா பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ ஹாஸ்பிட்டலில் பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலில் பாதுகாப்பு இல்லை. இப்போ பசங்களாம் இப்போ உமன் சில்ட்ரன்ஸ்லாம் வந்து படிக்கவே கூடாதா, இல்லை வெளியே போகக்கூடாதுன்ற சூழ்நிலையில தான் மேம் திரும்ப தள்ளப்படுறாங்க.
ஆல்ரெடி இந்த பயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. குறிப்பா பெண் குழந்தைங்களை பெத்தவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா. இப்போ முன்னாடி வந்து பெண் குழந்தைங்களை வந்து கள்ளிப்பால் ஊத்தி கொலை பண்றது, இதெல்லாம் வந்து அந்த குழந்தைய கட்டி கொடுக்கணும், பாதுகாக்கணும், இதெல்லாம் இருக்கு. இப்போயும் அதே போல ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த என்டையர் சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் அப்படிங்கிற விஷயம் குழந்தைய மட்டும் இல்ல, குழந்தையை சார்ந்த பெண்களை பாதிக்குது. நீ அம்மா தானே, நீ ஒழுங்கா பாத்துக்க மாட்டியா? மதர்ஸ் கில்ட்டும் இதுல வருது. மறுபடியும் பொம்பளை அங்க இருக்கிற அப்பாவை யாரும் கேட்கறது இல்ல, அம்மாக்களை கேட்பாங்க. பொம்பளை பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்க, பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கா, என்ன எல்லாரும் கூட விளையாடிட்டு இருக்கா, அப்போ நீ எதுக்கு பொம்பளை பிள்ளைய வச்சு நீ எதுக்கு வேலைக்கு போற? மறுபடியும் அந்த பொண்ணோட பொருளாதாரத்தை வந்து ஸ்டாப் பண்றாங்க. இப்படி இதை நீ கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து மிகப்பெரிய சமூக பிரச்சனை. குழந்தைங்களுக்கும் சரி, குழந்தைய பெத்த அம்மாக்களுக்கும் சரி, அவங்கள சார்ந்த குடும்பத்துக்கும் சரி. ஸோ இந்த மாதிரி சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் நடக்குதுன்னா அதை நம்ம எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். போக்சோ சட்டம் நமக்கு இருக்கு. ஆனா அந்த சட்டத்தை ஒழுங்கா சரியான முறையில அமல்படுத்துறாங்களா, அதை வந்து பிராக்டிக்கலா அவங்க கொண்டு வராங்களா அப்படின்னா அது இல்லை. அதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து குழந்தைங்களுக்கு இருக்கா? குழந்தைங்க போய் தங்குற ஹோம்ஸ் இருக்குல்ல, இப்ப இதனால பாதிக்கப்பட்ட குழந்தைய வீட்டுல வச்சுக்க முடியாது அப்படின்னா ஹோமுக்கு அனுப்புறாங்க. அந்த ஹோம் எவ்வளவு குழந்தைக்கு சைல்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, அந்த ஹோம்ல இருக்கிறதுக்கு குழந்தை விருப்பமா இருக்கா, இப்படி நிறைய விஷயம் இருக்கு. இப்ப நம்ம ஒரு இது அதேதான், நம்ம வந்து ஒரு விஷயம் வருது, ஒரு குழந்தைக்கு இப்படி செக்ஷுவல் அசால்ட் நடக்குதுன்னா நம்ம பொங்குறோம். ஆனா அது செக்ஷுவல் அசால்ட்டா மட்டும் பார்க்க கூடாது. அந்த செக்ஷுவல் அசால்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன, அந்த செக்ஷுவல் அசால்ட்டுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அந்த ஸ்கூல்ல இருக்க டீச்சர் அந்த குழந்தை எப்படி நடத்துறாங்க, ஹெட் மாஸ்டர் எப்படி நடத்துறாங்க, சுத்தி இருக்கிற சூழல் எப்படி நடக்குது, அப்படி அவங்க நடக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்க தயாரா இருக்கீங்களா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வெளில வந்துடுறாங்க. பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், காஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ், இதெல்லாம் யூஸ் பண்ணி வெளில வந்துடுறாங்க. அப்புறம் எப்படி ஸ்டாப் ஆகும், எப்படி ஸ்டாப் ஆகும் இந்த சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ்? ஸோ இது பண்றவங்க வந்து உண்மையா இதோடைய விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணணும். அவங்களுக்கு பயம் வந்து இதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இதை பண்ணக்கூடாதுன்ற பயம் வராத வரைக்கும் இது ரொம்ப ஸ்டாப் பண்றது ரொம்ப கஷ்டம்.
இந்த கேஸில் வந்து 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க மேம். அந்த ஸ்கூல் பிரின்சிபல், அந்த டீச்சர்ஸ்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க மேம்?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட்னு இருக்கு, அது இருக்கு, செக்ஷுவல் அசால்ட்னு இருக்கு. இப்போ செக்ஷுவல் அசால்ட்ல இதை புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ போக்சோல தான் எல்லாமே, ஹவவர் இதை போக்சோல தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ போக்சோல இவங்க பொதுவான தண்டனைகள் வந்து அக்ரவேட்டட் பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட்னு ஒன்று இருக்கு. அதுக்கு அதிகபட்ச தண்டனை மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலான்னு சொல்லி இதுல இருக்கு. அது அதுல ரேப்ல நமக்கு கிடையாது, பட் இதுல வந்து இருக்கு.
செக்ஷுவல் அபியூஸில் இருக்குது, சைல்டு செக்ஷுவல் போக்சோவில் இருக்குது.
இதுல போக்சோல இருக்கு, சைல்டுக்கு இருக்கு.
ஓகே.
சைல்டு செக்ஷுவல் அபியூஸ்க்கு மரண தண்டனை வரைக்கும் கொடுக்குறாங்க அக்ரவேட்டட் பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட்டா இருந்துச்சுன்னா. ஸோ அதே போல மற்ற இதுக்கெல்லாம் வந்து செக்ஷுவல் அசால்ட்டுக்கெல்லாம் 10 வருஷ தண்டனை, ஃபைனு, அதோட அலாங் வித் ஃபைனு, அப்புறம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு லைஃப் இது வரைக்கும், அதாவது ஆயுள் தண்டனை வரைக்கும் போகும்.
ஸோ இதுதான், இந்த மாதிரி தண்டனைகள் தான் கிடைக்கும். அதே போல இதுக்கு துணையா இருந்தவங்க என்ன மாதிரி எந்த மாதிரி துணையா இருந்தாங்க, ரிப்போர்ட் பண்ணாம விட்டுட்டாங்களா, இல்ல வந்ததை இக்னோர் பண்ணாங்களா, இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கான தண்டனைகளும் போக்சோல இருக்க மாதிரி கட்டாயமா இருக்கு.
அவங்களுக்கும் தண்டனை இருக்கு.
நான் சொன்ன மாதிரி மேண்டேட்டரி கம்ப்ளைண்ட்னு இதுல ஒரு செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷன்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத போய் சொல்லலைனாவே உங்களுக்கு 6 மாசம் ஜெயில் தண்டனை வித் ஃபைன். அப்படி நார்மலான பர்சனா இருந்தா, நார்மலான அடல்ட்டா இருந்தா, ஒரு ஸ்கூலோடைய இன்ஸ்டிடியூஷன், ஒரு போலீஸ் இல்ல ஒரு டாக்டர், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள இருந்துகிட்டு உங்களுக்கு அந்த செய்தி வருது, இந்த குழந்தைக்கு வந்து ஒரு செக்ஷுவல் அபியூஸ் நடந்திருக்குன்னு செய்தி வருதுன்னா, அப்போ போய் நீங்க சொல்லலைன்னா 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்ல இருந்து உங்களுக்கு தண்டனை இருக்கு.
ஸ்கூல்ல இந்த மாதிரி சேஃப்டி பர்பஸ்க்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் மேம்? உமன் சேஃப்டிக்காக என்னென்ன மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி 1098 அரசு வந்து ரொம்ப சிறப்பா வந்து சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு பயம் இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையா 1098 1098க்கு கால் பண்ணு.
அது அந்த குழந்தைங்களுக்கு தெரியுதான்றது ஒரு விஷயம் தான்.
தெரியுது தெரியுது. அந்த விஷயங்கள் கட்டாயமா கவர்மெண்ட் வந்து ரொம்ப முழுவீச்சா அந்த 1098 எல்லா அரசு பள்ளிக்கும் சொல்றாங்க, எழுதி போடுறாங்க, சொல்றாங்க, வெளியில ஒட்டுறாங்க, எல்லாமே பண்றாங்க. அது ஓகே, அது நல்ல விஷயம். அதே சமயம் பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு எந்த அளவுக்கு தெரியுது? கவர்மெண்ட் இதை எடுத்து கஷ்டப்பட்டு பண்றாங்க, ஓகே. பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு அது தெரியறது இல்லை. நிறைய குழந்தைங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பிரைவேட் ஸ்கூல் குழந்தைங்க கேட்டா சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை மார்க் எடு, படி, ரிசல்ட் கொடு, ஸ்கூலுக்கு ஃபீஸ் வாங்கணும், என் ஸ்கூல் பேர் வரணும். அப்போ நீ சந்தோஷமா இருந்தா, உனக்கு சேஃபா இருக்கியா இல்லையா, உன் மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்படி ஒரு வியாபார நோக்குல போகுதுன்னா குழந்தையோட உயிரை விட, குழந்தையோட பாதுகாப்பை விட வியாபாரம் தான் முக்கியம், எனக்கு காசு தான் முக்கியம்னு ஓடக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸை அரசு தயவு செஞ்சு பார்த்து அவங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். கட்டாயமா ஸ்கூல்ஸ்ல, அரசு பள்ளியோ பிரைவேட் ஸ்கூலோ, ஸ்கூல்ஸ்ல அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ண அலோவ் பண்ணணும். அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸை கொண்டு போகணும், நீங்க கொண்டு போகணும். யூடியூப் மூலமாவோ ஸ்கிரீனிங் பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க.
இந்த மாதிரி என்சிசி கேம்ப் பண்றதுக்கு அந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணலாம்.
குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஃபேக் என்சிசி கேம்ப்னு சொல்றதுக்கு குழந்தைங்களுக்கு நீங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு குழந்தைக்கு தான் மேல தப்பு இல்லைன்னு புரிய வைங்க. தயவு செஞ்சு தான் மேல தப்பு இல்லை, இது நடந்துச்சுன்னா நான் வெளியே சொல்லாம அசிங்கப்படணும்னு அவசியம் கிடையாது, ஏன் மேல தப்பு இல்லைன்னு புரிய வைக்கணும். ஒரு மூணே விஷயம் தான் குழந்தைங்க கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து safe touch, unsafe touch, confuse டச்சுன்னு ஒரு 3 வகையான டச் இருக்கு. இதுல உனக்கு எப்போ நீ இது எனக்கு பாதுகாப்பு இல்லாத தொடுதல்னு தோணுதோ அப்போ நீ இமீடியட்டா அங்கேருந்து நோ சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஓடுறது எந்த விதத்துலயும் இல்ல, எனக்கு இது பிடிக்கல இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட நோவை ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இமீடியட்டா நீங்க வெக்கேட் பண்ணிடுங்க, ஓடிடுங்க அந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது, நீங்க போய் இதை ஒரு ட்ரஸ்டட் அடல்ட் கிட்ட சொல்லுங்க. அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லணும்னு கிடையாது. யாரை ரொம்ப நம்புறீங்களோ, அதாவது 18 வயசுக்கு மேல இருக்கணும் அவங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்டட் அடல்ட் கிட்ட போய் சொல்லுங்க. அப்பாவோ அம்மாவோ தாத்தா பாட்டியோ டீச்சரோ யாரை நம்புறீங்களோ அவங்க கிட்ட. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க போய் சொல்லக்கூடிய நபர் அதை கண்டுக்கல, இல்ல இந்த பிரின்சிபல் அந்த டீச்சர்ஸ் பண்ண மாதிரி இதெல்லாம் விட்டுருமா, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் சொன்னா உனக்கு தான் அசிங்கம்லாம் சொன்னாங்க அப்படின்னா அதை அப்படியே விடக்கூடாது.
நீங்க வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றீங்கன்னா அந்த ஹெல்ப் கிடைக்கலன்னா டீச்சர்ஸ் கிட்ட போங்க. டீச்சர்ஸ் கிட்ட ஸ்கூல்ல ஹெல்ப் கிடைக்கலன்னா NGO இல்ல போலீஸ் இந்த மாதிரி நபர்கள் கிட்ட போங்க. அப்படியும் இல்லைன்னா கண்டிப்பா 1098 வரைக்கும் நீங்க போகலாம். உங்களுக்கு கட்டாயமா ஹெல்ப் கிடைக்கும். ஹெல்ப் கிடைக்காம எங்கேயுமே இல்லை. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் போக்சோல பாதிக்கப்பட்ட குழந்தைங்க கம்ப்ளைண்ட் போய் ரீச் ஆச்சுன்னா, 1098க்கு ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க. ரெண்டாவது பேரண்ட்ஸ், அது நம்ம வீட்டுல பண்ணாலும், நம்ம அந்த குழந்தையோட அப்பா பண்ணாலும், குழந்தையோட தாத்தா, சித்தப்பா, மாமா, பெரியப்பா யார் பண்ணாலும் குடும்ப கௌரவம் அசிங்கம்னு சொல்லி ஒரு எப்போ நம்ம நினைக்கிறோம்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை கெட்டுரும்னு நினைப்போம். இதை சொன்னா குழந்தையோட லைஃப் போயிடும், கல்யாணம் பண்ண முடியாது, அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா இதை சொல்லாம போனாதான் குழந்தையோட வாழ்க்கை போயிடும். சொல்லாம போகும்போது தான் அந்த அபியூஸ் பண்ண நபரையே பார்த்து பார்த்து அந்த குழந்தை வளருது. அந்த அபியூஸ் சிஸ்டம்குள்ளேயே இருக்குதுன்னா அந்த குழந்தையோட மென்டல் ஹெல்த் நல்லா இருக்காது, அந்த குழந்தை சந்தோஷமா இருக்காது, வாழ்க்கையில ஜெயிக்காது, நீங்க நினைக்கிற மாதிரி படிக்காது, நீங்க நினைக்கிற மாதிரி போய் மேல போய் நல்லா சம்பாதிச்சு எல்லாம் செட்டில் ஆக முடியாது. அந்த குழந்தை அங்கேயே நிக்குது. உளவியலா அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கு.
அது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்ல மேம். நம்ம எதிர்க்கே இவங்க தப்பு பண்ணவங்களா இப்படி இருக்காங்களே நம்மள சுத்தி இருக்குன்னு சொல்லி.
கண்டிப்பா நிறைய குழந்தைங்க கிட்ட நான் பேசும்போது அவங்க சொல்ற விஷயம், அபியூஸ் பண்ண நபர் அந்த வீட்லயே இருப்பான், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வருவான், அவனை ஃபேஸ் பண்ணணும். இப்படிலாம் பண்ணா ஒரு குழந்தையோட உளவியல் மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ இது வந்து வாழ்க்கையை காப்பாத்துறது கிடையாது. ஆக்சுவலா இங்க தான் நீங்க அந்த குழந்தையோட வாழ்க்கையை அழிக்கிறீங்க. ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேட் போகாது, ஃப்ரெண்ட்ஷிப்பை பில்ட் பண்ண தோணாது. இப்போ பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா ஆம்பளைங்களை பார்த்தாலே பயப்படும், ஆம்பளைங்களை பார்த்தாலே கை நடுங்குதுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். இப்போ ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா அவங்க கேர்ள்ஸ் கிட்டே போக மாட்டாங்க, பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு எதிர்கால சந்ததியோட வாழ்க்கையை நீங்க கெடுக்குறீங்க. பாதுகாக்கிறேன், உன்னை அசிங்கத்துல இருந்து நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி உண்மையாவே வாழ்க்கையை கெடுக்கிறது நீங்க தான். எப்போ ஒரு குழந்தைக்கு தைரியத்தை சொல்லி, ஓகே பாப்பா இது உன் தப்பு கிடையாது, பண்ணது அவங்க தப்பு, நாங்க எல்லாரும் உன் கூட நிக்கிறோம், நாங்க சப்போர்ட் பண்றோம், கண்டிப்பா இதுல இருந்து நம்ம வெளில வரலாம்னு சொல்லும் போது தான் உண்மையாவே ஒரு குழந்தையோட வாழ்க்கையை நீங்க காப்பாத்துறீங்க. நீங்க மறைக்கிறதுனாலயோ இல்ல அந்த குழந்தைக்கு கல்யாணம் நடக்காதுங்கிறதுனாலயோ, வெளில போனா இந்த குழந்தைக்கு தான்ப்பா அப்படி ஆச்சுன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்கன்றதுனாலயோ அப்போ உங்க குழந்தைக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க பண்றதா மிகப்பெரிய தப்பு. அது கிட்டத்தட்ட அந்த அபியூஸ்க்கு ஈக்குவல். நீங்க ஒரு அபியூஸ் நடக்குதுன்னா அந்த அபியூஸை மறைச்சு குழந்தையோட கௌரவத்தை காப்பாத்துறேன்னு நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது அந்த சைல்ட் செக்ஷுவல் அபியூஸுக்கு நிகரானது. அந்த ட்ராமாவை அந்த கேவலமான அந்த சூழலை அந்த குழந்தைக்கு திரும்ப திரும்ப நீங்க ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ அதை பண்ணாதீங்க. நீங்க இது வந்து ஒரு தனிநபர் சார்ந்த விஷயம் கிடையாது. ஒரு குழந்தை அப்படிங்கிறது சமூகத்தோட பொறுப்பு, தனிநபரோட பொறுப்பு கிடையாது, அப்பா அம்மாவோட பொறுப்பு கிடையாது. ஸோ அந்த குழந்தைக்கு நடந்துச்சா அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், நமக்கு என்னன்னு இருக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா 1098க்கு கால் பண்ணி தான் ஆகணும், அது கட்டாயம் சட்டம் சொல்லுது, பண்ணுங்க. குழந்தை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தோட பொறுப்பு நம்ம நினைக்கிற வரைக்கும் இப்படி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு அடல்ட்னா பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியும் சரி எது தப்பு எது, கம்ப்ளைண்ட் பண்ணலாமா வேணாமான்னு அடல்ட்டுக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு தெரியாது. ஸோ ஒரு குழந்தைக்கு நடக்கக்கூடிய சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ்க்கு நம்ம எல்லாருமே பொறுப்பு, எல்லாருமே அதை ஸ்டாப் பண்ணணும், எல்லாருமே அதை கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.